10வது கணக்குமா, f such that closed bracket -5 முதல் 9 வரை tends to r என்ற சார்பில் f of x equal to r into x plus 1 such that -5 less than or equal to x less than 2, 5 into x square minus 1 such that -2 less than or equal to x less than 6, 3 into x minus 4 6 less than or equal to x less than or equal to 9. So f of x என்ற சார்பானது எத்தனை சமன்பாடுகளை கொண்டு கொடுத்திருக்காங்க?
மூணு சமன்பாடு.
மூணு சமன்பாடுகள். இதுல x னுடைய லிமிட் முதல் இதுக்கும் ரெண்டு லிமிட் கொடுத்துட்டாங்க.
இரண்டாவது
இதுக்கும் ரெண்டு லிமிட், ஃபர்ஸ்ட் நம்ம வரைய வேண்டியது எண் கோடு வரையணும்.
இதுக்கும் ரெண்டு லிமிட்.
அதுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த இடைவெளி பார்க்கணும். சில இடங்கள்ல இடைவெளி கொடுக்க மாட்டாங்க, ஆனா இப்ப இடைவெளி கொடுத்துட்டாங்க. எதுல இருந்து நம்பர் போட போறோம்?
-5 முதல் 9 வரை.
-5 முதல் அப்போ இத படிக்கும்போது -5 to 9 படிக்கணும்.
9 வரை.
-5, 9 படிக்கணும். -5 to -5 முதல் எண் கோடு வரைஞ்சிக்கலாம்.
9. 9 வரை.
0 லெஃப்ட் சைடு வந்துச்சுன்னா 0க்கு லெஃப்ட் சைடு இருக்கிறது எல்லாமே Minus number.
Minus.
So minus
-1, -2, -3, -4, -5.
இங்க
Plus 2, plus 3, plus 4, plus 5, plus 6, plus 7, plus 8, plus 9.
Plus இப்போ x னுடைய லிமிட்டை நாங்க எழுத போறோம்.
9.
கமா போட்டுக்கலாம். X equal to x
X equal to
X equal to.
இப்போ ஃபர்ஸ்ட் வேல்யூ பாருங்க, -5 ஈக்குவல் டு இருக்கு. அப்போ -5 சேர்க்கணும். -5 5 மற்றும் 5ஐ விட பெரியது.
பெரியது.
எந்த பக்கம் வாய் திறந்திருக்கோ அதான் பெருசு. அப்ப x -5 விட பெரியது. பெரியதுன்னா எந்த சைடு போகணும்?
Left side. Right side.
Right side. 5 மற்றும் 5 சேர்த்துக்கோங்க. 5 வந்து இரண்டை விட சிறியது. இரண்டு தோருக்கு சிறியதுன்னா எந்த side? Left அப்ப லெஃப்ட் சைடு என்ன இருக்கு?
Left side. ஒன்னு.
வரைக்கும் ஃபர்ஸ்ட் லிமிட். ஓகேப்பா?
Yes, miss.
அடுத்து செகண்ட் பார்க்குறோம். X னுடைய மதிப்பு -2 மற்றும் ஈக்குவல் டு இருக்குன்னா அது -2 சேர்த்துக்கணும். ஸோ -2 தான் இருக்கா?
Yes, miss.
ஆறை விட சிறியது.
சிறியது.
-2ஐ விட பெரியதுன்னா பெரியது எல்லாமே ரைட் சைடு, சிரியதுன்னா அப்ப ஆறுக்கு முன்னாடி 5 இருக்கு, போட்டுக்கணும்.
Left side.
இது ரெண்டாவது லிமிட், ரெண்டாவது சமன்பாடோட லிமிட். அடுத்தது 6 ஈக்குவல் டு இருக்கு. அப்ப 6 சேர்த்துக்க போறோம்னா 6 9, 9 ஈக்குவல் இருக்கு, 9 சேர்த்துக்க போறோம்.
பிளஸ் 6.
இது மூன்றாவது லிமிட்.
இப்போ எடுத்து எழுதிடலாமா?
Yes, miss.
First one எதுன்னு சொல்லுங்க. மைனஸ் 5, மைனஸ் 4,
மைனஸ் 3, மைனஸ் 2, மைனஸ் 1, 0, plus 1.
அப்போ இங்க போட்டுக்கலாம்.
மைனஸ் 5, மைனஸ் 4, மைனஸ் 3, மைனஸ் 2, மைனஸ் 1, 0, plus 1.
0 plus
1.
Equal to இருந்துச்சுன்னா 5 இங்க இருக்கணும், மைனஸ் 5 இருக்கணும். ஈக்குவல் டு இருந்துச்சுன்னா மைனஸ் 2 இருக்கணும். மைனஸ் 2 இருக்குதா?
Yes, miss.
Start பண்ணலாம். ரெண்டாவது எங்க போட்டுருக்கானே? மைனஸ் 2 முதல்
பிளஸ் 5 வரை.
மைனஸ் 2,
மைனஸ் 1, 0, பிளஸ் 1, பிளஸ் 2, பிளஸ் 3, பிளஸ் 4, பிளஸ் 5.
அடுத்தது இங்க ஈக்குவல் இருக்கு. 6 சேர்த்து போறோம். மூணாவது 6, 7, 8,
6, 7, 9. பிளஸ் 6, பிளஸ் 7, பிளஸ் 8, பிளஸ் 9.
அவ்வளவுதான் சம். இப்போ இதை எடுத்து அப்ளை பண்ண போறோம். F of minus 3. எங்க மைனஸ் 3? எக்ஸினுடைய மதிப்பு மைனஸ் 3, எக்ஸினுடைய மதிப்பு பிளஸ் 2. ஃபர்ஸ்ட் நான் இதை பார்க்கறேன். எக்ஸினுடைய மதிப்பு மைனஸ் 3 லிமிட்ல எங்க இருக்குன்னு பார்க்கறேன். மைனஸ் 3 எங்க இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஒன் நீங்க பார்த்த உடனே இந்த இதை கண்டுபிடிச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸுக்கு பதிலா மைனஸ் 3, எக்ஸுக்கு பதிலா மைனஸ் 3, எக்ஸுக்கு பதிலா மைனஸ் 3, எக்ஸுக்கு பதிலா
மைனஸ் 3.
அப்ப மைனஸ் 3ன்னு போறோம்னா 6 3 6 இன்ட்டு 3.
18.
அப்ப 6 3 போட்டுக்கலாமா?
18. Yes, into minus 3
6 டக்குன்னு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இங்க என்ன இருக்கு?
பிளஸ் 1.
இப்போ ரெண்டு உறுப்புகளா இருக்கு. அதனால இதை என்ன பண்றேன்? ஒரு பிராக்கெட் எழுதி. இங்க என்ன இருக்கு?
பிளஸ்.
பிராக்கெட் ஓபன் பண்றேன். F of 2, x க்கு பதிலா பிளஸ் 2, x க்கு பதிலா பிளஸ் 2 எந்த இது பாருங்க.
ரெண்டாவது.
X க்கு பதிலா பிளஸ் 2 இது இருக்கா? X க்கு பதிலா பிளஸ் 2, x க்கு பதிலா பிளஸ் 2, x க்கு பதிலா பிளஸ் 2, x க்கு பதிலா பிளஸ் 2. 5 2 the
into whole square minus 1.
Equal போட்டுக்கலாமா?
Yes, miss.
First பெருக்கல் செய்யணும். சரி, இதெல்லாம் முடிச்சிட்டாங்க, போட்டுக்கலாமா?
Yes, miss.
சரி, f of 7 ஏழு முடிச்சுட்டு வந்துடலாமா? 6 3 18. என்ன 18?
மைனஸ் 18.
மைனஸ் பிளஸ் பிராக்கெட் அப்படியே வச்சுக்கலாம்.
18. 1.
இங்க என்ன இருக்கு?
பிளஸ்.
ஃபர்ஸ்ட் பிராக்கெட் பவரை தான் செய்யணும். 2 ஸ்கொயர்
4.
4 இன்ட்டு 5. ஐ நான்கு எவ்வளோ?
20.
20. இங்க என்ன இருக்கு?
மைனஸ் 1.
ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes, miss.
ஒரு மைனஸ் இருந்தா
கழிக்கணும்.
18ல இருந்து 1 கழிச்சோம்னா 17.
பெரிய நெருப்புடி மைனஸ் 17. மைனஸ் 17.
20ல இருந்து 1 கழிச்சா
பிளஸ் 19.
பிளஸ் ஓகேவா?
19. Yes, miss.
20ல இருந்து 1 கழிச்சா 19. பெரியனுடைய குறி பிளஸ். இப்போ ஒரு மைனஸ் வந்து என்ன பண்ண போறோம்?
கழிக்க போறோம்.
19ல இருந்து 17 கழிச்சா
பிளஸ் 2.
பிளஸ்
2.
ஓகேமா. அடுத்த செகண்ட் ஒன் பாருங்க. F of 7 minus
F of 1.
X க்கு பதிலா 7, x க்கு பதிலா 7, x க்கு பதிலா 7. எங்க இருக்கு பாருங்க இருக்கா? X க்கு பதிலா 7. 3 இன்ட்டு 7 மைனஸ் 4. 3 இன்ட்டு
7 மைனஸ் 4.
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்?
பெருக்கல்.
அடுத்து f of 1, x க்கு பதிலா 1, x க்கு பதிலா 1. போய் பார்க்குறோம். இங்கேயும் பிளஸ் 1 இருக்கு, இங்கேயும் பிளஸ் 1.
Plus
எனக்கு ஈஸியா இருந்தது இதுவா இதுவா?
First.
First ஒன்று எடுத்துக்கிறேன். அப்போ x க்கு பதிலா பிளஸ் 1, x க்கு பதிலா பிளஸ் 1, x க்கு பதிலா 1, x க்கு பதிலா 1. 6 இன்ட்டு 1 பிளஸ் 1. ஓகேவா?
Yes, miss.
என்ன செய்யணும்? பெருக்கல்.
பெருக்கல்.
அந்த லைன் பண்ணுங்க. மூவே
21.
இங்க என்ன இருக்கு?
மைனஸ் 4.
பிராக்கெட். இங்க மைனஸ்.
ஒரு ஆறு ஆறு.
ஆறு பிளஸ்
ஒன்று.
ஒரு மைனஸ் வந்தா 21ல இருந்து நாலு போயிடுச்சுன்னா 20ல இருந்து நாலு போனா 16.
கழிக்கணும். பிளஸ் 17.
மூணு கூட்டிக்கினா இங்க ஆறு ஒண்ணு கூட்டினா மைனஸ் 17ல இருந்து ஏழு கழிச்சா என்ன 10?
17. மைனஸ் 7. 7. 7. 10. பிளஸ் 10.
ஓகே சாமி.
Yes, miss.
Third one, ரெண்டு மடங்கு ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் நான்கு. எஃப் ஆஃப் நான்கு, எக்ஸனுடைய மதிப்பு பிளஸ் நாலு. எங்க இருக்கு பாருங்க. எக்ஸனுடைய மதிப்பு பிளஸ் நாலு. எத்தனாவது சொல்ல மாட்டீங்க?
செகண்ட்.
எக்ஸனுடைய மதிப்பு நாலு, எக்ஸனுடைய மதிப்பு நாலு, எக்ஸனுடைய மதிப்பு நாலு, எக்ஸனுடைய மதிப்பு ஐந்து இன்ட்டு நாலு ஸ்கொயர்.
நாலு. ஐந்து இன்ட்டு நாலு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று.
எத்தனை மடங்கு பாருங்க.
இரண்டு மடங்கு.
முன்னாடி ரெண்டு போடணும். ஓகேவா? இங்க என்ன இருக்கு?
பிளஸ்.
எக்ஸனுடைய மதிப்பு எட்டு, எக்ஸனுடைய மதிப்பு எட்டு, எக்ஸனுடைய மதிப்பு இதுல அவன் எக்ஸ் பதிலா எட்டு, எக்ஸ் பதிலா எட்டு.
மூணாவது.
மூணு இன்ட்டு எட்டு மைனஸ் நாலு. சொல்லுங்க.
மூணு இன்ட்டு எட்டு மைனஸ் நாலு.
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்?
பெருக்கல்.
இப்போ ரெண்டு இன்ட்டு ஃபர்ஸ்ட் பவரை செய்யணும். ஆறு ஸ்கொயர், சாரி, நாலு ஸ்கொயர் எவ்வளோ?
16.
எட்டு 16 போட்டுக்கலாமா?
Yes miss.
16 அஞ்சு அப்போ 80 மைனஸ் இங்க என்ன இருக்கு பாருங்க.
80. ஒன்று. பிளஸ்.
மூவெட்டு 24 மைனஸ் ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes miss.
ரெண்டு இன்ட்டு 80ல ஒண்ணு கழிச்சா 70.
ஒன்பது.
பாரு சாமி, எதனுடைய மதிப்பு? எஃப் ஆஃப் நான்கினுடைய மதிப்பு. கிளியரா கேட்டுக்கோ. எஃப் ஆஃப் நான்கு திருப்பி வருதா?
Yes, miss.
அந்த எஃப் ஆஃப் நான்கினுடைய மதிப்பு தான் இப்ப போறது. ரெண்டுக்கு முன்னா ரெண்டுக்கு பின்னாடி இருக்குது 79.
ஒன்பது.
எழுபத்தி ஒன்பது.
ஒன்பது.
இங்க பிளஸ் போட்டுக்கலாமா?
Yes miss.
ஓ, முடிஞ்சுச்சா? 24ல இருந்து நாலு கழிச்சா?
20.
நான் சொல்ல மாட்டேங்க. 24 நாலு கழிச்சா?
20.
என்ன 20?
பிளஸ் 20.
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? பெருக்கல். ஒன்பது ரெண்டு 18க்கு
எட்டு.
ஏழு ரெண்டு 14 ஒண்ணா பிளஸ்
16. 15. 20. Equal to
கடைசி நம்பர், கடைசி நம்பர் சேருங்க.
8.
அஞ்சு ரெண்டாவது நம்பர், ரெண்டாவது நம்பரும் மூணாவது நம்பர் ஜோடியில 178.
7. 8.
178.
8.
இங்க ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு, ரெண்டு போட்டுட்டேன். எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு, எக்ஸுக்கு பதிலா மைனஸ் ரெண்டு, எக்ஸுக்கு பதிலா மைனஸ் ரெண்டு. மைனஸ் ரெண்டு பார்த்தா இங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்று இருக்கா?
Yes, miss.
அப்ப மைனஸ் ரெண்டு எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் எடுத்து போட்டா?
Yes, miss.
எஃப்க்கு பதிலா மைனஸ் ரெண்டு, எஃப்க்கு பதிலா மைனஸ் ரெண்டு, எக்ஸுக்கு பதிலா மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு போட்டுட்டா?
Yes, miss. Into minus ரெண்டு பிளஸ் ஒன்று. ஆறு இன்ட்டு மைனஸ் ரெண்டு பிளஸ் ஒன்று.
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? அண்டர்லைன் பண்ணோம். பெருக்கிறதுக்கு முன்னே பண்ணி அண்டர்லைன் பண்ணணும். ஓகேவா?
Yes, miss.
இது முடிஞ்சு. இங்க என்ன இருக்கு?
மைனஸ்.
எக்ஸுக்கு பதிலா எத்தனாவது இது?
ஆறு. மூணாவது சமம்.
எக்ஸுக்கு பதிலா ஆறு, எக்ஸுக்கு பதிலா ஆறு, எக்ஸுக்கு பதிலா ஆறு. மூணு இன்ட்டு ஆறு மைனஸ்
நாலு. மூணு இன்ட்டு ஆறு மைனஸ் நாலு.
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்?
பெருக்கல்.
ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes, miss.
ரெண்டு. அங்க பை இருக்கே. இந்த இருக்குல்ல by.
Yes, miss.
F of நான்கினுடைய மதிப்பு உங்களுக்கு சொன்னேன். F of நான்கினுடைய மதிப்பு என்னது?
79. 79.
எழுபத்தி பிளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு.
ஒன்பது.
இதான் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு.
ஃபர்ஸ்ட் இது மிஸ்.
இதோ இருக்குல்ல, இதான் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு. அப்படியே போட்டுக்கலாமா?
Yes, miss.
என்ன இருக்கு பாருங்க.
ஆறு இன்ட்டு மைனஸ் ரெண்டு பிளஸ் ஒன்று.
First என்ன செய்யணும்?
பெருக்கல்.
ஈக்குவல் போடலாமா?
Yes, miss.
இங்க ரெண்டு இன்ட்டு ஆறு ரெண்டு 12. என்ன 12?
மைனஸ் 12.
மொத்தப்பட மைனஸ், மைனஸ் 12 இங்க என்ன இருக்கு பாருங்க.
12 பிளஸ் ஒன்று. மைனஸ் 18.
ஆறு மூணு 18
மைனஸ் நாலு பை 79.
இங்க என்ன இருக்கு? பிளஸ் இங்க என்ன வருது? தானே வரும்.
Yes, miss.
Minus 12 plus ஈக்குவல் போட்டுக்கலாமா?
plus ஒன்று. Yes, miss.
ரெண்டு இன்ட்டு ஒரு மைனஸ் வந்தா இந்த பிராக்கெட்னா பெருக்கல் தான் அர்த்தம்.
கழிக்கணும்.
அப்போ 12ல இருந்து ஒன்னு கழிச்சா 11. என்ன 11?
மைனஸ் 11.
மைனஸ் இங்க ஃபர்ஸ்ட் பெருக்கல் தான் செய்யணும், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க.
11.
மைனஸ் 18ல இருந்து நாலு கழிச்சா பை போட்டுக்கலாமா?
பிளஸ் நாலு. Yes, miss.
எழுபத்தி
ஒன்பது.
அதே தான் வரப்போகுது. மைனஸ் 11 தானே?
Yes, miss.
ஒரு மைனஸ் வந்துச்சுன்னா கழிக்கணும். 12ல இருந்து ஒண்ணு போனா 11. என்ன 11?
மைனஸ் 11.
மைனஸ் பிளஸ் இருக்கு.
11.
அப்ப பிளஸ்னா குறிய மாத்தாதன்னு அர்த்தம். மைனஸ் 11 அப்படியே எடுத்து போடு. ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes, miss.
First பெருக்கல் தான் செய்யணும். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. என்ன 22?
மைனஸ் 22.
மைனஸ் பை ஒன்பதுல இருந்து ஒண்ணு நீக்கினா ஏழுல இருந்து ஒன்று கழிச்சா?
எட்டு. ஆறு.
ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes, miss.
ரெண்டுமே மைனஸ் வந்தா என்ன பண்ணிக்கணும்?
கூட்டிக்கணும்.
ரெண்டு கூட நாலு கூட்டினா?
ஆறு.
கடைசி நம்பர், கடைசி நம்பர், முன்னாடி இருக்கிற நம்பர் முன்னாடி இருக்கிற, ரெண்டு ஒன்றையும் கூட்டினா?
மூணு.
மைனஸ் மைனஸ் சேர்த்தா தான் கிடைக்கும்.
மைனஸ்.
68.
எட்டு.
அறுபத்தி நாலாம் வாய்ப்பாடு சொல்லலாமா பாருங்க.
எட்டு. Yes, miss.
ஒன்பது நாலு 36ஆ?
Yes, miss.
ஒரு நாலு நாலு, மீதி ரெண்டு, ஏழு நாலு 18ஆ?
ரெண்டு. 18. 27.
நாலாம் வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணா ஆன்சர் அது மைனஸ் 9 பை 17. மேல மைனஸ் வந்தாலும் கீழே மைனஸ் வந்தாலும் எங்க போட்டுக்கணும்? சென்டர். ஓகே சாமி?
Yes, miss.